மக்கள் வணக்கம். உலக தமிழறிவாளிகளே, நலமுடன் பல்லாண்டு வாழ்வோம். மக்கள் தொலைக்காட்சியில் புத்தம்புது காலை என்கின்ற காலை நிகழ்ச்சியில் நலம் தரும் மூலிகை என்கின்ற பகுதியில் சித்தர் இலக்கியம் சிரத்தில் சுரக்கிற பல்வேறு ஹார்மோன்களைத்தான் குறிப்பிட்டிருக்கிறது. அதைத்தான் அவர்கள் அக்காலத்திலே சித்தர் பாடல்களிலே இந்த இலக்கிய செறிவு கொஞ்சம் கூட குன்றாமல் அற்புதமான இசையோடு சேர்த்து இந்த பாடல்களை படைத்தார்கள். அந்த பாடல்கள் அவர்களுடைய எழுத்து மாறாது அப்படியே வரணும்னா அது பாடல் வடிவில் தான் இருக்க வேண்டும். அது பாட்டாக இருந்தால்தான் எழுத்து மாறாது, இந்த சொற்கள் மாறாது. அது உரைநடையாக இருந்தால் சொல்கிறவங்க போய் மாற்றி மாற்றி சொல்லிகிட்டே போயிடுவான். அதுக்காக தான் அவைகளெல்லாம் பாடல்களாக வைத்தார்கள். அப்படி அந்த பாடல்களிலே இருக்கிற கருத்து செறிவுகள், என்னகத்துள் என்னை நான் அறிந்திடாதது ஆகையால் என்னகத்துள் என்னை நான் எங்கும் நாடி ஓடினேன். என்னகத்திலே இருக்கிற இறை சக்தியை, இறையாற்றலை, தெய்வ நிலையை என்னவென்று என்னை நான் ஆராய்ந்து அறிந்திடாமல் இந்த உலகமெல்லாம் நான் தேடிக்கிட்டு இருந்தேன். இருந்த இடத்தில் இருந்தே அறியாமல் ஏங்கி திரிவதென்னே குதம்பாய் ஏங்கி திரிவதென்னே. என்னகத்துள் என்னை நான் அறிந்திடாமல் இருந்தது என்று தன்னையே நொந்து கொள்ளுகிறாரே சிவவாக்கியர். அதுபோல குதம்பை சித்தர் சொல்லுவார், இருந்த இடத்தில் இருந்தே அறியாமல் ஏங்கி திரிவதென்னே. எங்க ஏங்கி திரியிற? காசி ராமேஸ்வரம் கால் நோகச் சென்றாலும் ஈசனை காணுவையோ குதம்பாய் ஈசனை காணுவையோ. காசி ராமேஸ்வரம் கால் நோகச் சென்றாலும் ஈசனை காணுவையோ. நீண்ட குரங்கினை நெடிய பருந்தினை வேண்ட பலன் வருமோ. நீண்ட பருந்தினை கருடாழ்வார் என்று வணங்கிக் கொண்டிருக்கிறாய், ஆஞ்சநேயா என்று தொழுது கொண்டிருக்கிறாய். இந்த நீண்ட வாழையுடைய நீண்ட குரங்கினை நெடிய பருந்தினை வேண்ட பலன் வருமோ. கல்லையும் செம்பையும் கட்டையை கும்பிடல் புல்லறிவாகுமடி குதம்பாய் புல்லறிவாகுமடி. ரூபமாக இறைவனை வணங்கிக் கொண்டிருப்பது அறியாமை. உனக்குள்ளேயே இருக்கிற இறைநிலையை நீ உய்த்து உணர்தல் மேல்நிலை.
அப்போ எனக்குள்ள இருக்கிறத நான் தேடி அடையலை, எங்க பட்டாலும் தேடிட்டு இருக்கிறேன். காடும் மேடும் பள்ளமும் மேடும், உள்ளத்தின் உள்ளே உள பல தீர்த்தங்கள். திருமூலர் சொல்வார், உள்ளத்தின் உள்ளே உள பல தீர்த்தங்கள் மெல்ல குடைந்து நின்று ஆடார் வினை கெட. பள்ளமும் மேடும் பறந்து திரிவரே கள்ள மனமுடை கல்வி இல்லாரே. கல்வி என்ன கல்வி? மெஞ்ஞான கல்வி. இறை நிலையை அனுபவித்து அறிவது என்கின்ற மெஞ்ஞான கல்வி இல்லாத மக்கள் மேடு பள்ளம், மலையில் இருக்கிறார், அங்கே சுனையிலே இருக்கிறார், பள்ளத்திலே இருக்கிறார், மேட்டிலே இருக்கிறார், சமதளத்திலே இருக்கிறார் என்றெல்லாம் இறைவனை அங்கும் இங்கும் என்று வெளியிலே தேடி அலைந்து கொண்டிருக்கிறார்கள். பள்ளமும் மேடும் பறந்து திரிகிறார்கள். ஆனால் உள்ளத்தினுள்ளே இருக்கிறான். அதை மெல்ல குடைந்து நின்று உன்னுடைய வினைகட நீ அதை ஆடு, உள்ளத்தை குடைந்து நின்று ஆடு. கவனத்தை சிதைந்து கொண்டிருக்கிற சிந்தனையை நிறுத்தி உள்ளே செல். உள்ளே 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 சென்றால் உனக்குள்ளேயே எல்லாம் இருக்கிறது என்பதை நீ அறிவாய். தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.